இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி மூணு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி இருபது, கிழமை செவ்வாய், நட்சத்திரம் பூரம், திதி அஷ்டமி, கரணம் பத்திரை, பட்சம் வளர்பிறை, நித்திய யோகம் ஹர்ஷணம். இன்றைய நட்சத்திரம் பூரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. திதி அஷ்டமி இன்று இரவு பத்து மணி வரை உள்ளது. சந்திராஷ்டமம் திருவோணம் நட்சத்திரம். இன்றைய சுப நேரங்கள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிறகு காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை. இந்த நேரங்களில் சுபகாரியங்களை செய்து கொள்ளுங்கள். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன் கேது, கன்னியில் மாந்தி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. பரிகாரமாக பால் அருந்திவிட்டு அந்த திசையில் செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள்: சுப ஓரைகளில் சுப காரியங்களை தொடங்குவது வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தும். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு, ஊன் ஆகியவை குறிப்பிட்ட நேரங்களில் உங்களது முக்கியமான காரியங்களை நீங்கள் தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அந்த நேரங்களை மட்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பூ, ஷ, ந, ட மற்றும் பூ, மே என்ற நாம எழுத்து தொடரெழுத்துக்களில் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. பெண் நட்சத்திரம் அஸ்வினி, ஆண் நட்சத்திரம் உத்திரம் எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. முடிந்த அளவுக்கு திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. இதுபோன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது வாழ்க்கை வாழ்வதற்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.